வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 3. எங்க மச்சி கிளம்பிட்ட? இன்னைக்கு டின்னருக்கு எங்கேயாவது வெளியே போகலாமா? அலுவலகத்திலிருந்து கிளம்பிய ஆரியனின் முன் வினவியபடியே வந்து நின்றான் ஜீவன். ஆரியனுக்கு இருக்கும் ஒரே ஒரு நல்ல நண்பன் இவன் மட்டும்தான். தவறான பாதையில் செல்பவனை கண்டித்து நேர்மையான வழியை சுட்டிக்காட்டுபவனும் இவன்தான். கல்லூரி படிக்கும்போதுதான் இருவருக்கும் நட்பு அறிமுகமாகியது. நேர்மைக்கு மறு உருவம் ஜீவன். நண்பனின் கெட்ட பழக்க வழக்கங்கள் பற்றி தெரிந்த பிறகு அவனது நட்பை கைவிடாமல் அவனை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஆவலில் இன்று வரை பல முயற்சிகளை எடுத்து வருபவன். ஆரியனின் நிறுவனத்திலேயே ஜிஎம்மாக பணியாற்றி வருகிறான். ஆரியனுக்கு வலது கை போன்றவன் இந்த ஜீவன். இன்னைக்கு முடியாதுடா, நாளைக்கு போகலாம். தன்முகம் பார்க்காமல் அவன் கூறிய பதிலிலேயே தெரிந்தது அவன் எங்கு செல்கிறான் என்று. சரி, இப்ப எங்க போற? சொன்னால் உனக்கு பிடிக்காது. Beach guest house. கூறிவிட்டு அவனை கண்டு கொள்ளாமல் அந்த காரிடாரில் நடக்க அவன் பின்னாலேயே ஓடி வந்தான் ஜீவன். நண்பன் எதற்காக அந்த பங்களாவிற்கு செல்கிறான் என்று இவனுக்கா தெரியாது? ப்ளீஸ்டா மச்சி, இந்த பழக்கத்தை விடேன். ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. அவ கூட உன்னுடைய வாழ்க்கையை வாழு. நீ போறது தப்பான பாதைடா, இது உன்னை அழிச்சிடும். காரை கிளப்ப போனவனின் முன் சென்று வழிமறித்து நிற்க அலட்சியமாக அவனை நோக்கிய ஆரியன், கல்யாணம் என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் எல்லாம் total waste. It's all about sex. கல்யாணம் பண்ணிட்டு பண்றதை நான் இப்பவே பணம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். என் அப்பா அம்மாவை பார்த்தல்ல, கல்யாணம் எந்த வகையில் அவங்கள இணைச்சு வச்சுது? அந்த வயசுல என் அம்மா இன்னொருத்தன் கூட போனதுக்கு காரணம் செக்ஸ், வெறும் செக்ஸ் மட்டும்தான். அதே மாதிரி ஒய்ஃப் ஓடி போன பிறகும் கொஞ்சம் கூட கவலைப்படாம நினைச்ச பொண்ணுங்களோட அப்பா சுத்தினதுக்கு காரணமும் செக்ஸ் மட்டும்தான். இந்த உடம்பு தேவைக்காகத்தான் கல்யாணம், காதல் எல்லாம். இந்த இடியாட்டிக் சென்டிமெண்டல் டிராமாவில் மாட்ட நான் தயாரா இல்லை. படபடவென்று பேசி முடித்தவன் காரை எடுத்துக்கொண்டு விருட்டென்று கிளம்பினான். இடியாட்டிக் சென்டிமெண்டல் டிராமாவா? உன் அப்பா அம்மாவை வச்சே எல்லோரையும் எடை போடுறாரியா? காதலும் கல்யாணமும் உணர்வு பூர்வமான உன்னதம். உனக்கும் ஒரு நாள் அது புரியத்தான் போகுது. என் கவலை என்னன்னா அது உனக்கு புரிய வரும்போது நீ அதை விட்டு வெகு தூரத்தில் இருப்பையோங்கிறது தான் என் கவலையே. வாய்விட்டே சொல்லிக்கொண்டவனின் மனதில் நண்பனை குறித்த கவலை மலையளவு எழுந்து நின்றது. ஆரியன் வளர்ந்த சூழ்நிலை அப்படி. அவன் பார்த்து வளர்ந்த தாய் தந்தையர்கள், அவன் பார்த்து வளர்ந்த உலகம் அவனுக்கு கற்பித்தது எல்லாம் திருமணம் என்பது வெறும் சடங்கு மட்டும்தான் என்பது. காதல் என்று ஒன்று இல்லவே இல்லை. உடல் தேவைக்கு இன்னொரு பெயர்தான் காதல் என்பது அவனது கருத்து. அவனை சொல்லியும் குற்றமில்லை, அவன் வளர்ந்த சூழல் அப்படி. ஆனால் காதல் என்பது வெறும் உடல் தேவையல்ல, அது உயிரின் தேவை, ஆத்மார்த்தமான மனதின் தேடல் என்பதை அவனுக்கு புரிய வைக்கத்தான் காதல் ஒரு தேவதையை அவனுக்காக அனுப்பி வைத்திருக்கிறது என்பதை அவன் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை.
காதலின் அருமையை அவன் புரிந்து கொள்ள நிறைய விஷயங்களை இழக்க வேண்டியிருக்கும். ஓடாக தேய்ந்து உருக வேண்டியிருக்கும். அற்புதமான அந்த காதல் அவ்வளவு சீக்கிரம் அவன் கை சேர்ந்து விடுமா என்ன? அதற்காக அவன் போராடத்தான் வேண்டும். கம்பீரமாய் நிமிர்ந்திருந்த அந்த பங்களாவின் முன் ஆட்டோ நின்றது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பங்களாக்கள் இருந்தன. அனைத்துமே செல்வ செழிப்பில் ஊறி திளைத்தவர்களுக்கு சொந்தமானது என்பது பார்த்தவுடனேயே தெரிந்தது. பணம் கொடுத்து ஆட்டோவை அனுப்பிவிட்டு சுப்பையாவும் மகதியும் அந்த பெரிய கேட்டின் முன் வந்து நின்றனர். இவர்களை கண்டதும் செக்யூரிட்டி அந்த பெரிய கதவை திறந்து விட்டான். காத்திருக்கும் வழி சொர்க்கமா நரகமா என்று அவளுக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் உள்ளே சென்றுதான் ஆக வேண்டும், வேறு வழியில்லை. வரவே மாட்டேன் என்று அடம்பிடித்த கால்களை வெகு சிரமப்பட்டு நகர்த்தி உள்ளே நுழைந்தாள் மகதி. ஆரியன் தம்பி நமக்கு ரொம்பவும் பழக்கமானவர்தான், பணத்தை அள்ளி கொடுப்பாரு, முரண்டு பிடிக்காம நடந்துக்கோ பாப்பா. அதற்கு மேல் என்ன சொல்லியிருப்பானோ? ப்ளீஸ், இதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். தழுத்தழுத்த குரலே அவள் நிலையை சொல்ல எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டான் சுப்பையா. முன்புற தோட்டம், ஹேண்ட்பால் விளையாட கட்டப்பட்டிருந்த வலை, பெரிய நீச்சல் குளம் என அனைத்துமே அந்த பங்களாவின் செல்வ செழுமையை பறைசாற்றியது. உள்ளே நுழைந்ததுமே விரிந்த ஹால், இருபுறமாக வளைந்து மேலேறிய படிக்கட்டுகள், உயர்ரக சோபாக்கள், ஓவியங்கள் என ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் பணம் புகுந்து விளையாடியிருந்தது. தம்பி மேலே ரூம்ல இருப்பார்னு நினைக்கிறேன், நான் போய் பேசிட்டு வர்றேன் கூறிவிட்டு சுப்பையா மேலே சென்றான். என்ன சுப்பையா நீ வந்திருக்க? அது வந்து புது பொண்ணு, இடம் தெரியாது, அதுதான் நான் கூட்டி வந்தேன் தம்பி. அப்புறம் பல்லை இழித்து கொண்டு அவன் தலையை சொரிய அலட்சியமாக ஒரு பணக்கத்தையை எடுத்து வீசினான் ஆரியன். நன்றி தம்பி. பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் சென்று விட்டான். தம்பி மேலேதான் இருக்கிறாரு, நீ போ, காலையில நான் வந்து கூட்டிட்டு போறேன், வெயிட் பண்ணு கூறிவிட்டு சுப்பையா வெளியேறிவிட்டான். அடிவயிற்றிலிருந்து உருத்தெரியாத ஏதோ ஒன்று எழுந்து வந்து தொண்டைக்குழியில் நின்றது. விழிகளை அழுந்த மூடி திறந்தவள் இரும்பு குண்டாய் கனத்த கால்களை மெல்ல எடுத்து வைத்து படியேறினாள். ஆயிற்று, அறைக்கு முன் வந்து நின்றும் ஆயிற்று. உள்ளே செல்ல வேண்டுமே. நினைக்கும் போதே தாளமாட்டாத துக்கம் பீரிட்டு எழ வெடித்து கிளம்பிய அழுகையை மூச்சை இழுத்துவிட்டு அடக்கியவள் கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள். மதுக்கோப்பையுடன் சோபாவில் சாய்ந்து அமர்ந்திருந்தான் ஆரியன். கையில்லாத டி ஷர்ட்டும் ஷார்ட்ஸும் அணிந்திருந்தான். அவள் நிமிர்ந்து அவனை பார்க்கவே இல்லை. Come on, get in. அவனது குரலில் நிமிர்ந்து பார்த்தவள் மதுபாட்டிலை கண்டதும் அவசரமாக தலையை குனிந்து கொண்டாள். Do you want? தனக்கு எதிரே நின்றவளின் புறம் மதுக்கோப்பையை நீட்ட ம்ஹும். அவசரமாக பின்னால் நகர்ந்தாள் Magadhi. It's okay, rest room அங்கே இருக்குது, வேணும்னா யூஸ் பண்ணிக்கோ. குளியலறையை சுட்டி காட்டியவன் நிதானமாக மதுவை காலி செய்ய ஆரம்பித்தான். அவள் எங்கும் நகரவில்லை. அதே இடத்தில் ஆணி அடித்தாற் போல அப்படியே நின்றிருந்தாள். மனதில் தாயின் முகமும் தங்கையின் முகமும் மாறி மாறி வந்து போனது. அம்மா பயமா இருக்குதே. மனதிற்குள் கதறிக்கொண்டிருந்தவள் வெளியே இரும்பாய் இறுகி நின்றிருந்தாள். கடைசி சொட்டு மதுவையும் வாயில் சரித்துவிட்டு அவன் எழுந்து நிற்க அவளுக்கோ முகம் வெளிரி போனது.
கடவுளே! ஒவ்வொரு அடியாக அவன் முன்னேற அவளுக்கோ இதயம் வெளியேயே வந்து விழுந்து விடுமோ என்னும் அளவிற்கு பலமாய் துடித்தது. பின்னால் நகரக்கூட தோன்றாமல் மேனி நடுங்க அப்படியே நின்றவளை நெருங்கியவனின் பார்வை அவளைத்தான் அளவிட்டது. இழுத்து போர்த்தி கொண்டு பயத்தில் முகம் வெளிர கோழிக்குஞ்சாய் நின்றிருந்தவளிடம் எதுவோ ஒன்று அவனுக்கு வித்தியாசமாகப்பட்டது. மருண்ட விழிகள் மீண்டும் மீண்டும் அவனை பார்க்க தூண்ட தலையை உலுக்கிக் கொண்டவன் ஷால்வி என்று ஆரம்பிக்க தலையை குனிந்து நின்றிருந்தாலே ஒழிய வாயை திறக்கவில்லை. கடவுளே, அவ்வளவுதான், என் வாழ்க்கையே போச்சு. முருகா, இவனுடைய தொடுகையை சகிச்சுக்கிறதுக்குண்டான பொறுமையை எனக்கு கொடுப்பா. விழிகளை இறுக மூடிக்கொண்டு நின்றவள் எதற்கு பயந்தாலோ அது நடந்தே விட்டது. உயர்ந்த அவனது கரம் மெல்ல அவள் கன்னங்களை வருடிவிட்டது. அதிர்ந்து பின்வாங்கியவளின் பயம் அவனுக்கு பிடித்திருந்தது. இதுவரை அவன் கண்ட பெண்கள் யாருமே இப்படி மருண்டு விழித்ததில்லை. நாணமே இல்லாமல் திறந்து காட்டியவர்கள்தான் அதிகம். ஆனால் இவனது நுனிவிரல் தொடுகைக்கு கூட பயந்து அதிர்ந்து பின்வாங்கிய இந்த பெண்மை ஏதோ விதத்தில் அவனை கவர்ந்தது. பியூட்டிஃபுல். மெல்ல முனகியவன் அவளை கைகளில் அள்ளிக்கொண்டு படுக்கையை நோக்கி நடந்தான். கட்டிலில் கிடத்தி அவள் மீது படர்ந்த போதும் கூட அவள் விழிகளை திறக்கவே இல்லை. பொதுவாக அவன் எந்த பெண்களையுமே இதுவரை முத்தமிட்டதில்லை. ஆனால் பதுமையாய் கண்மூடி சயனித்திருந்தவளிடம் என்ன தோன்றியதோ அவள் முகம் நோக்கி குனிந்தவன் முதலில் சிறைப்பிடித்தது என்னவோ பெண்ணவளின் பட்டு இதழ்களைத்தான். அவளுக்கு மட்டுமல்ல, தாம்பத்திய கடலில் மூழ்கி கரை கண்டு வந்த அவனுக்குமே இதுதான் முதல் முத்தம். இதழ்களின் மென்மையும் வெம்மையும் அவனது உணர்ச்சிகளை தாறுமாறாக தூண்டிவிட்டது. அவனுக்கே ஆச்சரியம்தான், வெறும் இதழ் முத்தம் இந்தளவிற்கு தன்னை உணர்ச்சிகளின் உச்சத்தில் கொண்டு சென்று நிறுத்துமா என்று. அவனுக்கு எதிர்மாறாக பெண்ணவளின் நிலையோ படு மோசமாக இருந்தது. இதுவரை யாரென்றே தெரியாத ஆண்மகனின் இதழ் முத்தம் அடிநெஞ்சு வரை அருவருத்து போனது. இதழ்களிலிருந்து விலகியவனின் உதடுகள் முத்தம் வைத்துக்கொண்டே கழுத்து வளைவில் புதைய அவளுக்கோ பயத்தில் மேனி நடுங்க ஆரம்பித்தது. 18 வயது பாவையாக இருந்தாலும் கணவன் மனைவி அந்தரங்கம் எதுவுமே அவளுக்கு தெரியாது. ஏதோ காதல் முத்தம் என்று ஓரளவிற்கு மட்டும்தான் தெரிந்து வைத்திருந்தாள். அதையும் மீறிய அந்தரங்கம் எது, அது எப்படி இருக்கும், இப்படி எந்த ஞானமுமே அவளுக்கு இல்லைதான். கழுத்தில் புதைந்த உதடுகள் மென்மையாக இடம் மாற அவளுக்கோ நெஞ்சே அடைத்துவிடும் நிலை. பொறுக்கவே முடியாமல் அவனை பிடித்து தள்ளி விட்டுவிட்டாள். சுதாரித்து நிமிர்ந்தவனுக்கு அப்பொழுது கூட அவளுக்கு இது பிடிக்கவில்லை என்பது தெரியவில்லை. Relax, I will take care. அவளை அணைத்து இதமாய் உரைத்தவனின் கரம் அடுத்த கட்டமாக அவளது ஆடையில் படிந்தது. ஐயோ வேண்டாம். மனம் அரற்றியதே தவிர வார்த்தைகள் வரவில்லை. உடலும் கற்பும் அவளுடையதுதான். இருந்தும் அவனை தடுக்கும் உரிமை அவளுக்கு இல்லாத கையாலாகாத நிலையில்தானே அவள் இருக்கிறாள். விடைபெற்ற ஆடைகள் விலகி வழிவிட அவன் கரங்களும் உதடுகளும் புதையாத இடங்களே இல்லை எனும் அளவிற்கு அவளுக்குள் மூழ்கி முத்தெடுத்தான் அவன். ஒவ்வொரு பெண்ணின் மேனியிலும் ஆக்ரோஷமாக தனது தேவையை தேடியவனால் இவளிடமும் அதே ஆக்ரோஷத்தை கடைபிடிக்க முடியவில்லை.
விழிகளை இறுக மூடிக்கொண்டிருந்தவளிடம் தெரிந்த பயமோ, ஒவ்வொரு தொடுகைக்கும் மேனி அதிர விழித்த அவள் பெண்மையோ, எதுவோ ஒன்று அவனை அவளிடம் மென்மையைத்தான் கடைபிடிக்க சொல்லி வற்புறுத்தியது. மிக நெருக்கமாக மாறிய தருணத்தில் அவள் மேனி உணர்த்திய ஒரு செய்தி அவனுக்குள் சிறு அதிர்ச்சியை தோற்றுவிக்க யோசனையுடன் நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தான். இதழ் கடித்து அவன் அளித்த வலியை பொறுத்து கொண்டு படுத்திருந்தவளின் விழியோரம் ஒரு சொட்டு கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. Are you virgin? அவனுக்கு ஆச்சரியம்தான். இதுவரை அவனிடம் வந்த எந்த பெண்களுமே கன்னி பெண்கள் இல்லை. வேதனையுடன் கசங்கிய முகமே அவனுக்கான பதிலை தந்துவிட்டாலும் அந்த பதில் அவனை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. It's all about money and sex. அவனிடம் வந்த மற்ற பெண்களைப் போலவே இவளையும் நினைத்து கொண்டவன் தன் வேகத்தை கூட்டினான். அவனது ஒவ்வொரு தொடுகைக்கும் மேனி அதிர பயந்தாலே ஒழிய அவனை வாரி அணைக்கவில்லை, வாகாக வளைந்து கொடுக்கவில்லை. மாறாக உணர்ச்சிகளை தொலைத்து மரக்கட்டையாய் அந்த கட்டிலில் படுத்திருந்தாள். அவளது விலகல் அவனுக்கு உரைத்ததோ என்னவோ. Look at my eyes. உணர்வுகள் வெடித்து சிதறும் நிலையில் ஆக்ரோஷத்துடன் அவன் முழங்க பட்டென்று விழிகளை திறந்தவளின் பார்வை அவன் கண்களுடன் கலந்தது. விழிகளுடன் விழி கலந்த நொடி அவனது உணர்வுகளும் அவளுடன் கலந்து அந்த கூடலை முடிவுக்கு கொண்டு வந்தது. காதல் அல்ல, நேசம் அல்ல, இவ்வளவு ஏன் மோகம் கூட அல்ல. வெறும் காமத்தை மட்டுமே பிரதானமாக வைத்து அங்கு ஒரு கூடல் அரங்கேறி முடிந்திருந்தது. அந்த காமம்தான் அவர்களுக்குள் காதலை மலரச் செய்ய இருக்கும் ஆரம்ப புள்ளி என்பதை இருவருமே அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. அப்பொழுது அந்த நொடி அவள் மீது அவனுக்கு இருந்தது எல்லாம் தீரா காமம் ஒன்றே. அதேபோல் அவளுக்கு அவன் மீது இருந்தது எல்லாம் அருவெருப்பு ஒன்றே. விலகி படுத்தவனின் முகத்தில் அப்படியொரு நிறைவு. இதுவரை இப்படியொரு திருப்தியை அவன் எந்த பெண்ணிடமுமே அனுபவித்தது இல்லை. உடல் சார்ந்த தேவையை தாண்டி மனம் முழுவதும் ஒரு நிறைவு. அதற்கு காரணம் அவள் மேனியளித்த போதை என்று அவன் அப்பொழுது எண்ணிக்கொண்டான். அவனது நிறைவிற்கு அது மட்டும் காரணமல்ல, ஒவ்வொரு தொடுகைக்கும் மேனி அதிர விலகிய அந்த பெண்மைதான் காரணம் என்பதை அவன் புரிந்து கொள்ள இன்னுமே நாளாகும். ஓ my God, உன்கிட்ட சம்திங் என்னமோ இருக்குது. It's a heaven feel. கண்களில் அப்பட்டமாய் போதை வழிய பக்கவாட்டில் அவளை திரும்பி பார்த்து கூறியவனின் முகம் முழுவதும் புன்னகைதான். அவனது வார்த்தைகளில் அவளது உடல் முழுவதும் கூசி போனது. அவளது மேனிக்கு அவன் கொடுக்கும் வர்ணிப்பு இது. அழுகை முட்டிக்கொண்டு வர போர்வையை எடுத்து தன்னை சுற்றி போர்த்தி கொண்டவள் குளியலறைக்கு செல்லும் சாக்கில் அங்கிருந்து அகன்று விட்டாள். தொடரும்.